வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தமிழர் பகுதிகளின் படுகொலைக்கு பிரித்தானியாவிலிருந்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகள். மட்டக்களப்பில் இடம்பெற்ற பெரும்பாலான படுகொலைகள், வன்முறை சம்பவங்களின் பிரதான சூத்திரதாரிகள் யார் என்பது தொடர்பாகவே மர்மமாக இருந்து வருகின்றது. இனம் தெரியாதவர்களால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகள் என்று ஏராளமான படுகொலைகள் அவிழ்க்கப்பட முடியாத முடிச்சுக்களாக நீண்ட காலம் இருந்து வருகின்றது. முதல் தடவையாக அங்கு இடம்பெற்ற பல படுகொலைகள் மற்றும் வன்முறை சம்பவங்களின் பின்னணியில் நின்றவர்கள் யார் என்பதை வெளிச்சத்துக்கு கொண்டு வர எந்த ஒரு அரசாங்க தரப்பினரும் இதுவரை முன்வைக்கவில்லை. படுகொலையை கண்ணால் கண்ட சாட்சியங்கள் இன்றும் உயிர்ப்புடன் இருக்கின்றன. அந்த படுகொலைகளில் ஏதோ ஒரு வகையில் தொடர்புபட்டவர்களின் நேரடியான வாக்குமூலங்கள் கூட மர்மமான முறையில் இருக்கின்றன. 20 வருடங்கள் கழிந்தும் முதன் முதலாக அவிழ்க்கப்படுகின்ற பல மர்ம முடிச்சுக்களும் இருக்கின்றன. காத்தான்குடியில் இடம்பெற்ற பல படுகொலை சம்பவங்கள் தொடர்பான முக்கிய ஆதாரங்களை அரசாங்க தரப்பினர் வெளிக்கொணர்வதில் தாமதம் ஏற்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அறிக்கை கோரியிருக்கும் ரணில் விக்ரமசிங்க. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் சேதமடைந்த மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தின் புனரமைப்பு பணிகள் ஏற்பட்டுள்ள இழுபறிகள் குறித்து விளக்கமளிக்குமாறு அதிபர் ரணில் விக்ரமசிங்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கியிருக்கிறார். அத்தோடு சீர்திருத்த பணிகளை விரைந்து முடிக்க இலங்கை இராணுவத்துக்கு உடனடி உதவி வழங்குமாறும் ரணில் உத்தரவு வழங்கியிருக்கிறார். அதிபர் செயலகத்தின் நிதியுதவி இந்த முயற்சிக்கு உதவும் என்றும் அதிபரின் ஊடகப் பிரிவு தெரிவிக்கின்றது. பொய்யான அறிக்கைகளை வெளியிடுகின்றார் மைத்ரிபால, கத்தோலிக்க திருச்சபை குற்றம் சுமத்தல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பல தரப்பினர் வழங்கிய நிதியுதவி பாதிக்கப்பட்டவர்களை சென்றடையவில்லை என்று முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேனா தெரிவித்துள்ளதை இலங்கை கத்தோலிக்க திருச்சபை நிராகரிக்கின்றது. இந்த நிலையில் முன்னாள் அதிபரால் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க கத்தோலிக்க திருச்சபையின் பேச்சாளர் கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் 500 மில்லியன் ரூபாவுக்கு அதிகமான தொகை வழங்கியுள்ளார் என்று குறிப்பிடுகின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக 500 மில்லியன் ரூபாய் வரை நிதியுதவி வழங்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் அதிபர் தனது அரசியல் வங்குரோத்து நிலையை மறைப்பதற்காக ஊடகங்கள் முன் இந்த பொய்யான அறிக்கையை வெளியிடுகின்றார். உண்மையில் கர்தினால் ரஞ்சித்தின் கீழ் பராமரிக்கப்படும் நலன்புரி அமைப்பான சரண ஹரிதாஸ் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிதி செலவிட்டுள்ளது. உங்கள் வலதுகை செய்வதை உங்கள் இடதுகை அறியக்கூடாது, அதனால் நீங்கள் கொடுப்பது ரகசியமாக இருக்கும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் போதனை உள்ளது. அதனால் தான் கத்தோலிக்க திருச்சபை நாம் செய்யும் காரியங்களை ஊடகங்களில் விளம்பரப்படுத்துவதில்லை. அதனால் தான் நாம் கொடுத்த விடயங்கள் ரகசியம் காக்கின்றோம் என்றும் அவருடைய ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இலங்கையின் இனப்பிரச்சினையில் இந்தியாவுக்கே முதலிடம். இலங்கை பிரச்சினையில் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை இந்தியாவை மீறி எந்த ஒரு நாடும் தலையிட முடியாது என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் வினோதரலிங்கம் அறிவிக்கின்றார். இலங்கை என்ற இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஒரு நாள் விஜயமாக வருகை தந்திருந்தார். அவரது விஜயத்தை கண்டு இந்த நாடாளுமன்றத்தில் சிலர் அச்சப்படுகின்றனர், சந்தேகப்படுகின்ற நிலைமை காணப்படுகின்றது. பொதுவாக இந்தியா என்று சொன்னால் தமிழில் ஒரு பழமொழி உள்ளது. அது வேண்டா பொண்டாட்டி கைப்பட்டால் குற்றம், கால்பட்டால் குற்றம் என்பது போல் அதுபோன்றுதான் இங்கே இருக்கின்ற சிலர், குறிப்பாக இனவாத பார்வை பார்க்கின்ற அரசியல் பிரதிநிதிகள் இந்தியாவுக்கு எதிராக கொக்கரிக்க தொடங்கிவிட்டார்கள். இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை கண்டு இவர்களுக்கு அச்சம் சந்தேகம் சொன்னால் விரைவில் இலங்கை வருகின்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து எந்த அளவு அச்சம் கொள்ளப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் சொல்ல தேவையில்லை. இந்தியா என்பது எமது அயல் நாடு, ஆபத்துக்கு உதவிய நாடு, தொடர்ந்தும் உதவி கொண்டிருக்கின்ற நாடு, எந்த ஆபத்து எதிர்காலத்தில் உதவி செய்யக்கூடிய நாடு. அவருடைய நாட்டின் பிரதிநிதிகள் இங்கு வருகின்ற போது எதற்காக இப்படி கூக்குரலிடுகின்றீர்கள்? அவர்கள் ஒரு நல்ல நோக்கத்துக்காக இலங்கைக்கு உதவ வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையோடு வருகின்றதாக கருத்து வெளியிட்டிருக்கிறார். இவ்வாறான தலைவர்கள் சிங்கள மக்களை வழிநடத்துவதனால் சிங்கள மக்கள் இந்தியாவை எதிரியாக பார்க்கின்றார் என்ற நிலைமை மாற்றப்பட வேண்டாம். இந்த சபையில் கூட விமல் வீரவன்ச ஜெய்சங்கர் ஏன் வருகின்றார், அவரின் நோக்கம் என்ன, அவரின் பின்னால் மறைமுக கரங்கள் இருக்கின்றனவா என்ற கேள்வி எழுப்புகின்ற அளவுக்கு இந்தியாவுக்கு எதிரான நிலைமைகள் இருக்கின்றன. எங்களை பொறுத்தவரையில் இந்தியாவை மீறி எந்த ஒரு நாடும் இலங்கை பிரச்சினையில், தமிழ் மக்களின் இனப்பிரச்சினையில் அல்லது அபிவிருத்தியில், பொருளாதாரம் சார்ந்த விடயங்களில் முதலில் தலையிட முடியாது என்று கருதுகின்றேன். தமிழர்களுக்கான சமஷ்டி தீர்வு ஜெய்சங்கரிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வேண்டுகோள். இலங்கை தமிழருடைய தேசத்தையும் அதன் இறைமையையும் சுயநிர்ணயம் அங்கீகரித்து சமஷ்டி தீர்வை அடைந்து கொள்ள இந்தியா ஒத்துழைக்க வேண்டுமென்ற இந்திய வெளியுறவு அமைச்சரிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வேண்டுகோள் வைத்திருக்கின்றது. இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டிருந்த இந்திய வெளியுறவு அமைச்சருடன் கொழும்பில் இருக்கும் இந்திய இல்லத்தில் இடம்பெற்ற விசேட சந்திப்பின் போது அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராஜ கஜேந்திரன் சமர்ப்பிக்கப்பட்ட எழுத்துமூல அறிக்கையில் இந்த விடயம் சொல்லப்படுகின்றது. பிரித்தானிய காலனித்துவ ஆதிக்கத்திலிருந்து இலங்கை விடுபட்டதன் பின்னர் 75 வருட காலத்தில் ஸ்ரீலங்கா அரசானது பொருளாதார ரீதியாக மட்டுமன்றி அரசியல் ரீதியாகவும் பாதாளத்தில் வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. கடந்த 75 வருடங்களாக இலங்கை கடைப்பிடித்து வரும் கொள்கைகளும் தீர்க்கப்படாமல் நீண்டு செல்லும் இனப்பிரச்சினையே இலங்கையின் இன்றைய வங்குரோத்து நிலைமைக்கு பிரதான காரணம். எனவே இந்த நாட்டின் எதிர்காலம் சிறப்பானதாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டின் கொள்கையிலும் ஒரு உண்மையான தீர்க்கமான மாற்றம் தேவைப்படுகின்றது. இலங்கையில் இனப்பிரச்சினைக்கான அடிப்படை காரணியாக அமைந்தது இலங்கையில் இருக்கும் ஒற்றையாட்சி அரசியலமைப்பாகும். குறிப்பாக 36 வருடங்களுக்கு முன்னர் இலங்கை அரசமைப்பில் 13ஆம் திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டு முற்றுமுழுதாக நடைமுறையில் இருக்கும் போதே தமிழ் தேசம் மீதான இலங்கை அரசின் இனவழிப்பு நடைபெற்றிருந்தது.
யுத்தம் முடிவடைந்த 15 ஆண்டுகள் கடந்த நிலையில் 13ஆம் திருத்தம் தற்பொழுது முழுமையாக நடைமுறையில் உள்ள போதும் கூட தமிழ் மக்கள் மீது இலங்கை அரசு புரிந்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், இனவழிப்பு குற்றங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமை போன்றவற்றுக்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. கோர விபத்தில் தாயும் மகளும் பலி, அவசர சிகிச்சை பிரிவில் தந்தை மகன் அனுமதி. அனுராதபுரத்துக்கு யாத்திரை சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டி ஒன்று பேருந்துடன் மோதி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாயும் மகளும் உயிரிழந்திருப்பதுடன் மாத்தளை போலீசார் இது தொடர்பான கூடுதல் செய்தியை வழங்கியிருக்கிறார். பத்தேகம பிரதேசத்தினைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை, மகன், மகள் ஆகியோர் முச்சக்கர வண்டியில் அனுராதபுரம் நோக்கி சென்றனர். தம்புள்ள பகுதியில் கண்டி நோக்கி பயணித்த பேருந்தொன்று நேருக்கு நேர் மோதி இந்த அனர்த்தம் இடம்பெற்றது. முச்சக்கர வண்டியில் பயணித்த 54 வயதான தாய் தம்மிக்க பத்தினி மற்றும் 17 வயதான மகள் சசினி தாரகா ஆகியோர் உயிரிழந்தனர். முச்சக்கர வண்டி ஓட்டிச் சென்ற மகனும் பின்னால் பயணித்த தந்தையும் மாத்தளை மாவட்ட பொது வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஜீவன் தொண்டமான் தலைமையில் இடம்பெற்ற இளைஞர் மாநாடு. மலையக மக்கள் இலங்கை வருகை தந்து 200 ஆண்டுகள் பூர்த்தியை முன்னிட்டு இளைஞர்களின் எழுச்சி என்ற துணைப்பொருளில் இளைஞர் மாநாடு கண்டியில் நடைபெற்றது. நாம் எப்பொழுதும் பெரிய எதிர்பார்ப்பு அரச வேலை வாய்ப்புகள் மாத்திரமே, ஆனால் தவறல்ல. தனியார் துறை வேலைவாய்ப்பு, சுயதொழில் முயற்சியாண்மை போன்றவற்றில் ஈடுபடுவது எதிர்காலத்துக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதை நாம் உணர வேண்டாம். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து புரிந்து கொள்ள வேண்டும். பெருந்தோட்டத்துறையில் பெருந்தரவரையில் 30% மாணவர்கள் மாத்திரமே தரமான கல்வி கிடைக்கின்றது. இந்த மாநாட்டை நடத்துவதற்கான பிரதான காரணம் எமது சமுதாய மத்தியில் ஒரு விடயத்தை வெற்றி கொள்ள, அதாவது தேர்வு செய்து கொள்ள பிறரை நாட வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் அது ஒன்றும் தவறல்ல. நம்மை பொறுத்தவரையில் அரச வேலைவாய்ப்பு தவிர்த்து சமூக முயற்சி, சமுதாய முயற்சி, சுயதொழில் முயற்சி ஆகியவற்றை இலக்காக கொண்டு பயணிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கின்றார் ஜீவன் தொண்டமான். ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் சதுரங்க ஆட்டத்தில் நிலைகுலையும் நாமல், ஏமாற்றத்தில் ராஜபக்ச குடும்பம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் சதுரங்க விளையாட்டில் பல கட்சிகள் திணறி வருகின்றன. தோல்வியடைந்த அரசியல்வாதிகளான ரணிலை அதியுத்த பதவியில் அமர்த்தி தம்மை பாதுகாத்துக் கொள்ள முயற்சித்த ராஜபக்சர்களுக்கு பெரும் ஆபத்தாக இருக்கின்றது. வீட்டுக்குள் ஒட்டகம் புகுந்த கதையாக மாறியுள்ள ரணில் மொட்டு கட்சியில் பல குழப்பங்கள் ஏற்படுத்தியுள்ளமை ராஜபக்ச குடும்பத்துக்கு பெரும் நெருக்கடியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நடைபெற இருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவு வழங்க வேண்டுமாக இருந்தால் பெரும்பான்மையாக பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தர்கள் அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். தற்போதைய நெருக்கடி நிலைமை புரிந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவும் ரணிலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை முன்னெடுத்து வருகின்றார். எனினும் இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி என்ற கனவில் காய் நகர்த்தலை மேற்கொள்ளும் நாமல் ராஜபக்ச பாரிய ஏமாற்றமாக அமைகின்றது. ரணிலுக்கு ஆதரவாக தெரிவிக்க விரும்புவோர் பொதுஜன பெரமுன கட்சியை விட்டு வெளியேறலாம் என்றும் அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு நேரடியாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கொள்கைக்கு முன்னெடுத்து கொள்கைகளை பாதுகாக்கக்கூடிய ஒருவராக தமது கட்சி ஜனாதிபதி வேட்பாளர் இருக்க வேண்டும் என்று நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருந்தார். எம்முடன் நட்பு பாராட்டி வாக்குகளை பெற்ற பின்னர் மற்றுமொரு கட்சியுடன் உறவு கொண்டாடும் கட்சிகளை இணைத்துக் கொள்ளப் போவதில்லை என்றார். பொதுஜன பெரமுன சென்று வெற்றி பெற முடியாது என்றும் ஜனாதிபதி விக்ரமசிங்க முகாமில் உள்ள ஒரு பகுதியினர் கூறுகின்றனர். அவ்வாறு கூறுபவர்கள் கட்சியை விட்டு வெளியேறி அங்கே சென்று இணையலாம் என்றும் நாமல் ராஜபக்ச அறிவித்திருக்கின்றார். அண்மைக்கால சம்பவங்களின் அடிப்படையில் ராஜபக்சர்கள் பெரும் அச்சமடைந்திருப்பதாகவும் அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியிருப்பதுடன் இதன் காரணமாக நாமல் தனது அதிருப்தியை வெளியிட்டு வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டத்தில் கயஸ் ரக வாகன விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மன்னார் பகுதியில் கயஸ் ரக வாகனம் மின்கம்பத்துடன் மோதி விபத்துள்ளானதில் பெண்ணொருவர் உயிரிழந்த நிலையில் 13 பேர் காயமடைந்திருக்கின்றனர். இந்த சம்பவம் மதவாச்சி பிரதான வீதி முருங்கன் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட இசைமாலை தாழ்வு பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. கல்முனிலிருந்து மன்னார் மரிச்சிக்கட்டு பிரதேசத்துக்கு குறித்த வாகனத்தில் வருகை தந்தவர்களின் வாகனம் முருங்கன் இசைமாலை தாழ்வு நரிக்காடு வளைவு பகுதியில் இருக்கும் மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் காயமடைந்தவர்கள் முருங்கன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக 7 பேர் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். இவர்களில் வயோதிப பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். ஜெல்லி மீன் உடலில் பட்டதனால் 10 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. பாணாந்துறை கடலில் நீராடி கொண்டிருந்த போது 10 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். ஜெல்லி மீன் உடலில் பட்டதனால் ஏற்பட்ட தோல் ஒவ்வாமை காரணமாக அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த மீனினம் உடலில் பட்ட பகுதிகளில் சிவந்தால் அரிப்பு மற்றும் வலி போன்ற அறிகுறிகள் தோன்றும். குறித்த குழுவினர் பாணாந்துறை அடிப்படை வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக பாணாந்துறை போலீசார் அறிவிக்கின்றனர். போலீஸ் நிலையத்தின் முன் சடலத்துடன் மக்கள் போராட்டம். நெடுந்தீவு பகுதியில் கொலை செய்யப்பட்ட இளைஞருக்கு நீதி வேண்டி நெடுந்தீவு போலீஸ் நிலையம் முன்பாக மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாலை வேளை நெடுந்தீவு 7ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவுகளிடம் கையளிக்கப்பட்ட நிலையில் இறுதிக்கிரியைகள் அவரது இல்லத்தில் நடைபெற்றன. பின்னர் நல்லடக்கத்துக்காக சேமக்காலை எடுத்துச் செல்லும் போது மக்கள் சடலத்தை தோள்களில் சுமந்தவாறு நெடுந்தீவு போலீஸ் நிலையம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இளைஞர் கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட ஏனைய மூவரையும் விரைவாக கைது செய்யுமாறு கோரி நெடுந்தீவு மக்கள் சடலத்துடன் சென்று நெடுந்தீவு போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது போலீசாரின் அசமந்த போக்கை சுட்டிக்காட்டிய மக்கள் போலீசாரிடம் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் கலைந்து சென்ற மக்கள் கொலை செய்யப்பட்ட இளைஞரின் சடலத்தை சேமக்காலையில் நல்லடக்கம் செய்தனர்.
மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்துக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விஜயம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சேதமடைந்த மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்துக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று விஜயம் செய்திருந்தார். அதன் புனரமைப்பு பணிகள் ஏற்பட்டுள்ள தாமதம் குறித்தும் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி உத்தரவு வழங்கியிருக்கிறார். ஜனாதிபதி செயலகத்தின் நிதியுதவியுடன் புனரமைப்பு பணிகள் பூர்த்தி செய்ய இலங்கை இராணுவத்தின் உடனடி தேவை வழங்குமாறும் இராணுவ தளபதிகளுக்கு ஜனாதிபதி பணிப்புரை வழங்கியிருக்கின்றார். இதே நேரத்தில் விசேட தேவையுடைய ஊடகவியலாளர்களுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ள விடயமும் குறிப்பிடத்தக்கது. தங்க நகைகளை திருடிய சம்மாந்துறை அம்பாறை பிரதேசவாசிகள் விமான நிலையத்தில் கைது. சட்டவிரோதமாக நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட தங்க நகைகளுடன் பெண் உட்பட இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டனர். சட்டவிரோத தங்க நகைகள் கடத்துவதாக விமான நிலையத்தில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அம்பாறை சம்மாந்துறை பிரதேசத்தினைச் சேர்ந்த நபர்களை இவ்வாறு கைதாகியிருக்கின்றனர். கல்முனை பிரதேசத்தினைச் சேர்ந்த ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களிடமிருந்து 14 தங்க வளையல்கள், 13 தங்க மாலைகள், 3 தங்க மோதிரங்கள் மற்றும் தங்க காதணிகள் உட்பட்ட ஆபரணங்கள் மீட்கப்பட்டன. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழீழ விடுதலை புலிகளின் கொள்கையில் வாழும் இலங்கை நபர். இலங்கையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு மௌனிக்கப்பட்டு 15 வருடங்கள் கடந்தாலும் அந்த அமைப்பின் கொள்கைகள் பின்பற்றும் பலர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுத போராட்ட கொள்கையை தவிர ஏனைய அனைத்து கொள்கைகளையும் நான் இன்று பின்தொடர்ந்து வருகின்றேன் என்று முல்லைத்தீவைச் சேர்ந்த ராமலிங்கம் சத்தியசீலன் அறிவிக்கின்றார். முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் பகுதியில் வாழும் ராமலிங்கம் சத்தியசீலன் அந்த பகுதியில் பிரபல வர்த்தகராகி விளங்கி வருகின்றார். இரும்பு வியாபாரம், விவசாயம் உட்பட பல்வேறு துறைகளில் தனது வர்த்தகத்தை வியாபித்திருப்பதாக சத்தியசீலன் உள்நாட்டில் போரில் நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் முழுமையான காட்டு பகுதிக்குள் சத்தியசீலன் வாழ்ந்ததாகவும் ஆயுத போராட்டத்தில் தான் ஈடுபடவில்லை என்றும் கூறுகின்றார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் ஏனைய அனைத்து கொள்கைகளையும் தான் பின்பற்றி வாழ்ந்து வருகின்றமையானது தனது வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு காரணம் என்றார். போர் முடிந்து முகாமிலிருந்து வெளியேறும் போதும் 300 ரூபாவுடன் வந்தேன். ஆனால் இன்று வியாபாரத்தில் சிறந்து விளங்குகின்றேன். அதற்கு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் கொள்கையை பின்பற்றுவதே காரணம் என்றார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தன்னிறைவு பொருளாதார கொள்கை தனது வாழ்க்கையில் இன்னும் பின்பற்றி வருவதாகவும் சத்தியசீலன் நேரடி நிகழ்ச்சியில் குறிப்பிட்டிருக்கிறார். தமது குடும்பத்துக்கு உணவு வகைகளோ தானே விவசாயம் செய்வதுடன் அதனூடாக தனது அன்றாட உணவு தேவையை தான் நிறைவு செய்வதாகவும் கருத்து வெளியிட்டிருக்கிறார். 1992 மற்றும் 93ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளின் தமிழீழ பொருண்மைய மேம்பாட்டு நிறுவனம் இயங்கி வந்தது. அந்த நிறுவனமானது 90களுக்கு பின்னர் நினைக்கின்றேன் இலங்கை அரசாங்கத்தினால் வடக்கு பகுதியில் அனைத்து விதமான பொருட்களும் மட்டுப்படுத்தப்பட்டு அதை விடுவித்துக் கொண்டிருந்தார்கள். அதனுடைய தடைகளை உடைக்க வேண்டும் என்று சொல்லி தமிழீழ விடுதலை புலிகளில் தமிழீழ பொருண்மைய மேம்பாட்டு நிறுவனத்தினால் பொருண்மையம் சார்ந்த உள்ளூர் உற்பத்தி எப்படி ஊக்குவிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது.
அந்த கட்டமைப்பினூடாக வீடு வீடாக ஏழை மக்களுக்கு உதவிகள் செய்து ஊக்கப்படுத்தினார்கள். அதில் நான் உள்ளுறுக்கப்பட்டவர். அதன்போது நான் அவர்களுடன் சேர்ந்து இந்த பிரதேசத்தை நான் வேலை செய்திருக்கின்றேன். இதில் எங்களுடைய காணி ஒன்று இருக்கின்றது. அதில் நானும் அம்மாவும் சேர்ந்து காணி துப்புரவு செய்து இவ்வாறு முன்னேறி வந்திருப்பதாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார். விடுதலை புலிகள் அமைப்பின் கட்டுப்பாடுகளை பின்பற்றி தனது வாழ்க்கையில் ஒரு சினிமா படத்தை கூட இன்று வரை பார்த்ததில்லை என்று முல்லைத்தீவைச் சேர்ந்த சத்தியசீலன் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். நன்றி.